அதாவது இவங்க இஷ்டத்துக்கு பொய் பேசிட்டே இருப்பாங்க, அதுக்கு விளக்கம் சொல்லிட்டே இருக்கணும், அதுதான் நம்மளுடைய வேலையா எப்பயுமே இருக்கு. சின்ன சின்ன பொய் பேசிட்டு இருந்தாங்க. பாலபாரதி அம்மா பேசும்போது முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரி ஒரு பொய்யை சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னன்னா, தமிழ்நாட்டுல மட்டும்தான் இலவசமா அரிசி கொடுக்குறாங்களா, இந்தியால வேற எங்கேயுமே யாருக்குமே அரிசியே கொடுக்கலையா, எதுவுமே கொடுக்கலையா, ரேஷன் கடை எல்லாம் மூடிட்டாங்களாம். ஒரு மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் இப்படி ஒரு பொய்யை பேசலாமா? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா வந்த காலகட்டத்திலிருந்து இன்று வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஏற்கனவே கொடுத்துட்டோம் நாங்க. எண்பது கோடி இந்தியர்களுக்கு, அதுல தமிழர்களும் சேர்த்து ஐந்து கோடி தமிழர்கள், எண்பது கோடி இந்தியர்களுக்கு ஒவ்வொரு இந்தியருக்கும் மாதம் ஐந்து கிலோ இலவச அரிசி இல்லைன்னா கோதுமை அப்படின்னு கொடுத்துட்டு இருக்கிறது நரேந்திர modi அவர்கள் தான், bjp அரசு தான். நீங்க சொல்ற மாதிரி உங்க மாநில அரசோ ஸ்டாலினோ ஒன்னும் கொடுக்கல. வருடத்திற்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி இன்னைக்கு நீங்க ரேஷன் கடையில வாங்கக்கூடிய ஐந்து கிலோ இலவச அரிசியை நரேந்திர modi தான் கொடுத்து கொண்டு இருக்கிறார்.
இல்ல மாநில இல்ல உட்காருங்க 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 உட்காருங்க.
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை, அது மட்டும் தான் உண்மை.
நான் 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 பதில் சொல்லுவேன்.
பொய்ய பேசாதீங்க, அதுதான் உண்மை, உண்மை அது மட்டும்தான்.
உட்காருங்க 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 உட்காருங்க. பதில் பதில் சொல்லுவாங்க, உட்காருங்க.
நீங்க எவ்வளவு கத்தினாலும் நாங்கள் கொடுக்கக்கூடிய இலவச அரிசியை தான் தமிழக மக்கள் இன்று வாங்கி கொண்டு இருக்கிறார்கள்.
பதில் பதில் சொல்லுவாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஒரு பதிலுக்கே பயப்பட்டா எப்படி? இன்னும் நிறைய பதில் இருக்கு.
இல்ல நீங்க சொல்லுங்க, நீங்க பதில் சொல்லுவாங்க, உட்காருங்க உட்காருங்க.
பதில் சொல்லட்டும், யாரு வேணாலும் பதில் சொல்லட்டும், முதலமைச்சரே வந்து பதில் சொல்லட்டும், கேட்க தயாரா இருக்கும். என்ன கத்துனாலும் என்ன கத்துனாலும் உண்மை உண்மைதான். நாங்க யாரும் பயப்பட போறதில்ல.
பதில் பதில் சொல்லுவாங்க, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
கேட்பதற்கு கூட சகிப்புத்தன்மை இல்லாதவர்களை இங்கே உட்கார வைத்திருக்கிறார்கள் என்று மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
பதில் சொல்லுவாங்க, பதில் சொல்லுவாங்க, உட்காருங்க.
குடியுரிமை சட்டத்தை பத்தி பேசுறாங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிவிட்டோம், குடியுரிமை திருத்த சட்டம் என்பது குடியுரிமையை
சூர்யா ஒரு நிமிஷம், சூர்யா ஒரே நிமிஷம், திரு சூர்யா, திரு சூர்யா ஒரு நிமிஷம். திரு திரு சூர்யா திரு சூர்யா அவர்கள் பேசக்கூடிய கருத்து வெளியில போய் சேரணும்னா நாம தயவு செய்து அமைதி காத்தால் தான் போய் சேரும். பதில் பதில் சொல்றதுக்கு.
மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்திவிட்டோம். அது குடியுரிமையை பறிப்பதற்கான சட்டம் இல்லை, கொடுப்பதற்கான சட்டம். முனைவர் பாட்ஷா அவர்கள் வந்து ஒரு இஸ்லாமியர். ஒரு இஸ்லாமியருக்காச்சு அந்த சட்டத்தின் மூலம் இந்தியாவில் குடியுரிமை பறிக்கப்படும் என்பதை நிரூபிக்க நீங்கள் யாராவது தயாராக இருக்கிறீர்களா? அதுதான் கேள்வி. நிரூபிக்க முடியுமா? அந்த சட்டத்துல, அந்த ஷரத்துல, எந்த பக்கத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய குடியுரிமை பறிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறதுன்றது இங்க யாருக்காச்சும் தைரியம் இருந்தா எனக்கு எடுத்து காமி.